பாவக்காவை நான் எந்த மாதிரி செஞ்சு கொடுத்தாலும் எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட வைக்கவே முடியல அப்படின்னு சொல்கிறவங்கலாம் இந்த பாவக்காய் தொக்கை ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்க்கணும். ஏன்னா இதில் கசப்பே இருக்காது. அது மட்டும் இல்லைங்க, இதை நீங்கள் ஒன் மந்த் வரைக்கும் ஸ்டோர் கூட பண்ணிக்கலாம். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. முக்கியமாக சுகர் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கணும். பிளட் சுகர் லெவலை கம்மி பண்ணும். நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம்க்கு ரொம்பவே நல்லது, கண்ணுக்கு கூட நல்லது. ஃபர்ஸ்ட்டு ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளியை ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கிட்டு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வச்சு இதை ஊற வச்சுடுங்க. புளி ஒரு பக்கம் ஊறிட்டு இருக்கட்டும். நம்ம தொக்குக்கு மற்ற மசாலாலாம் ரெடி பண்ணிடலாம். ஒரு மண் பாத்திரத்தில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா ஹாஃப் டீஸ்பூன் கடுகு, ஹாஃப் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு பொரிய விடுங்க. கடுகு உளுந்து கம்ப்ளீட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு பல்லு பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு ஸ்ட்ராண்ட் அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி மலை பூண்டு தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். நாட்டு பூண்டு கிடைச்சிச்சின்னா அதை யூஸ் பண்ணுங்கள், இன்னுமே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதை நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு சின்ன வெங்காயத்தை நல்லா ஃபைனாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. எப்போவுமே தொக்கு ரெசிபீஸ் பண்ணும்போது இந்த மாதிரி வெங்காயம் தக்காளிலாம் ஃபைன் சாப் பண்ணி யூஸ் பண்ணிங்கன்னா தான் நல்லாயிருக்கும். அதே போல் சின்ன வெங்காயத்துக்கு எப்பயுமே டேஸ்ட் அதிகங்க. பட் நீங்கள் பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணுறதுனால பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியையும் நல்லா ஃபைனாக கட் பண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே ஒன்று சேர்ந்து வதங்கி வரணும். இந்த ஸ்டேஜ் ரீச் ஆனதுக்கப்புறமா ரெண்டு மீடியம் சைஸ் பாவக்காவை உள்ளே இருக்கிற விதையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதே போல் பாவக்காய்க்கு மேலே சொர சொரன்னு ஒரு போர்ஷன் இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து ஒன்று ரெண்டாக ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாலாம் ரிமூவ் பண்ண வேணாம். லைட்டாக கத்தி வச்சு சொரண்டிங்கனாலே போதும். ரெண்டு நிமிஷத்துக்கு எண்ணெயிலே பாவக்காவை வதக்கி கொடுத்ததுக்கப்புறமா ரெண்டு டீஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறமா எல்லாத்தையும் ஒன்று சேர்கிற மாதிரி எண்ணெயிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணி கொஞ்சம் கூட ஆட் பண்ணவே வேணாம். இடை இடையில மட்டும் கிளறி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி ஆயிலே குக் பண்ணதுக்கப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா மசாலாவோட பச்சை வாசனைலாம் ஆல்மோஸ்ட் போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சுருந்த புளியை கரைச்சி தண்ணியை மட்டும் ஃபில்டர் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் எல்லா பொருளுமே ஆட் பண்ணியாச்சு. இப்போ எல்லாத்தையும் நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஓப்பன்லேயே எண்ணெய் பிரியிற அளவுக்கு வேக விடுங்க. நாம் புளி கரைக்கிறதுக்கு யூஸ் பண்ண தண்ணி மட்டும்தாங்க இதில் ஆட் பண்ணியிருக்கோம். எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணவே இல்லை. ஸோ அடிப்பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றதுனால தான் இடையில இடையில கிளறி விட்டுக்கோங்கன்னு சொல்லியிருக்கேன். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும், அழகாக எண்ணெய் பிரிஞ்சு கலர்லாம் சூப்பராக வந்துருச்சு. இதுதான் ஃபைனல் ஸ்டேஜு. இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக, அதாவது ஒரு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பொடி பண்ண வெல்லம் சேர்த்துக்கோங்க. நல்லா கம்ப்ளீட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டிங்கன்னா சூப்பரான பாவக்காய் தொக்கு ரெடி. நம்ம ஆட் பண்ணியிருக்க புளிப்பு வெல்லம் எல்லாம் சேர்ந்து இதில் இருக்க கசப்புத்தன்மையை எடுத்துரும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட ஹெசிடேட் பண்ணாமல் சாப்பிடுவாங்க.
அதே போல் மிஸ் பண்ணாமல் இந்த ஸ்டெப்பை பண்ணுங்கள். நம்ம செஞ்ச சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதில் சூடான சாதத்தை ஆட் பண்ணிவிட்டு பரட்டி சாப்பிட்டு பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்னு எதுவுமே தேவையில்லைங்க. ஜஸ்ட் ஒரு அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். சப்போஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ண போகிறீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும் அதிகமாக யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த பாவக்காய் தொக்கு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். வேறு ஒரு சூப்பரான ரெசிபியில் மீட் பண்ணலாம். Until then, bye.